DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பொதுவாக தினந்தோறும் ச அனுபவிக்கக்கூடிய சில கஷ்டங்கள் கஷ்டங்களில் ஒன்று தான் வாந்தி. அந்த வாந்தியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாந்திங்கிறது சின்ன குழந்தைங்களுக்கும் வரும், பெரியவங்களுக்கு கூட வருது. ரைட்டு. காலையில் உணவை கண்டாலுமே வாந்தி வரா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க சில குழந்தைகள். ஸோ அவங்கள வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஏன் வாந்தி வருதுன்னா, அது வந்து ஹரிபரியில் கொடுக்குற ஃபுட்டே வந்துட்டு அவங்களுக்கு வாந்தி வரலாம். ஒன்று. ரெண்டாவது, சீக்கிரம் ஜீரணிக்கக்கூடிய உணவு வகைகளை கொடுத்தா அவங்களுக்கு அந்த மாதிரி தோணாது. ஏற்கனவே அவங்க வாந்தி எடுத்திருந்தாங்கன்னா அந்த நினைவு இந்த உணவை கொண்டு போகும்பொழுது டக்குன்னு ஞாபகத்தில் வரும், திருப்பியும் ஃபீலிங் ஆஃப் வாமிட்டிங் அவங்களுக்கு வந்துடும். ரைட். சாதாரணமாக வந்து வாந்தி வருதுன்னாலே ஒன்று, வயிற்றில் வந்துட்டு அவங்களுக்கு ஜீரணம் சரியில்லை, ஸோ அதனால தான் வாந்தி வருது. வாந்தி வயிற்றினோடு சம்மந்தப்பட்டதுன்னு மாத்திரம் கிடையாது, கண்ணினோடு சம்மந்தப்பட்டதும் கூட. ஏன்னா நம்ம சொல்லுவோம், சில விஷயங்களை நம்ம பார்க்கும்பொழுது எனக்கு அப்படியே கொமட்டுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று மூக்கினோடு சம்மந்தப்பட்டதும் கூட சொல்லலாம். ஏன்னா சில ஸ்மெல்லு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த இடத்துல அந்த ஸ்மெல்லு வந்தாலுமே அப்படியே கொமட்டிட்டு வருது அப்படின்னு. இன்னொன்று பார்த்திங்கன்னா நினைவுகளை கூட உங்களுக்கு வாந்தியை கொடுக்கலாம். ஏன்னு கேட்டால் வேறு எப்போயாவது வேண்டாத காட்சியை நீங்கள் பார்த்து அது உங்களுடைய ஆழ்மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு அது இருக்குதுன்னு சொன்னால் அதை பார்க்கும்பொழுதும் அது அது நினைவுக்கு வரும்போது கூட உங்களுக்கு வாந்தி வரலாம். சரி, சில அழுகின ஐட்டங்கள் சில பார்த்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்துட்டு வாந்தி வரக்கூடிய சென்சேஷன் வரும். இந்த வாந்தி வர்றது இது சாதாரணமாக இங்கே உலாவும் போது நடக்கக்கூடிய அன்றாடக வாழ்க்கையில் வருது. சிலவங்க பார்த்திங்களா டூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகும்போது ஹோமியோபதிக் டாக்டர்ஸ்கிட்ட வந்து ஃபேமிலி டாக்டராக வச்சுட்டு இருக்கிறவங்க, நான் டூருக்கு போகிறேன் டாக்டர், எனக்கு அந்த மலையில் சுற்றி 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 அந்த பஸ்ஸு போகிற வச்சே அவங்களுக்கு வந்துட்டு வாந்தி வந்துடும். ஸோ அவங்களுக்கு வந்து தனி மருந்து இருக்குது. காரில் வந்துட்டு அவங்க ரொம்ப லாங் ஜேர்னி போனாங்கன்னா அவங்களால போக முடியாது. அதுவும் வந்துட்டு அது வந்து ட்ராவலிங் சிக்னஸ்னு நம்ம சொல்வோம். இன்னும் கொஞ்சம் பேர் ட்ரெயினில் போவாங்க, ட்ரெயினில் போனாலும் அவங்களுக்கு ஆகாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று, நான் ஜேர்னியே பண்ணல, காரில் போகிறேன், அங்கே நின்று பெட்ரோல் ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பெட்ரோலினுடைய மணம் இருக்குது பாருங்கள், அந்த மணம் கூட அவங்களுக்கு ஆகாது. ஸோ அதனால் அவங்களுக்கு அதுலேயும் அவங்களுக்கு வாந்தி வரும்.
இதெல்லாம் இல்லாமல் ஒரு பெண்ணு கருவுற்று இருந்தாள்னா அவளுக்கு அப்போவும் ஒரு வாந்தி இருக்குது. ஸோ இந்த வாந்தியை நமக்கு தெரியும் உங்களுக்கு, ஏன்னா இது வந்து மசக்கையோட சேர்ந்த ஒரு வாந்தின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாந்திக்கு பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஏன்னா ஒரு புளிப்பாக இருக்கிற ஒரு மிட்டாய் அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம், ரைட், சந்தோஷம். அதில் நின்றுடுச்சுன்னா ஓகே. சில டைமில் அதுலேயும் நிற்காமல் ப்ரெக்னன்சி டைமில் த்ரீ மந்த்ஸு க மூணு மாதத்துக்கு உள்ள வரைக்கும் கொஞ்சம் வரலாம். அதுக்கப்புறமும் தொடர்ந்து வருகிறது என்றால் அது வந்துட்டு ஹைப்பர் எமிசிஸ் கிராவிடோரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வாந்திக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் சீரியஸாக நம்ம கவனிக்க வேண்டி வரும். இப்போ இந்த வாந்திகள் எல்லாமே லிவர் ஃபங்க்ஷன் இருக்கிறவங்களுக்கு கூட வாந்தி வருது. ஆண்களாக இருந்தால் நிறைய தண்ணி போட்டுட்டு அதில் பண்ணுற வாந்தியும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வாந்தின்னு சொல்லி தனியாக ஒரு மாத்திரை கொடுக்காம ஒவ்வொரு காரணத்துக்கும் ஏற்ற மாதிரி பார்த்து பார்த்து தனித்தனியாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஹோமியோபதிக்கு மருந்துகள் கொடுக்கறதுனால பரிபூரண குணம் அடைவதற்கு வழிவகுக்கிறது. நன்றி. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.